மாத்திரை ஒலிக்கும் கால அளவு. உயிரெழுத்துக்கள் குறில் ஒரு மாத்திரை, நெடில் இரண்டு மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் வல்லினம் அரை மாத்திரை, மெல்லினம் அரை மாத்திரை, இடையினம் அரை மாத்திரை, ஆய்த எழுத்து அரை மாத்திரை. உயிர்மெய் குறில் ஒரு மாத்திரை, உயிர்மெய் நெடில் இரண்டு மாத்திரை. உயிரளபெடை நீண்டு ஒலிப்பது இரண்டு பிளஸ் ஒன்று மூன்று மாத்திரை. ஒற்றளபெடை நீண்டு ஒலிப்பது அரை பிளஸ் அரை ஒரு மாத்திரை. ஒற்று என்பது மெய்யெழுத்தையும் ஆய்த எழுத்தையும் குறிக்கும். குற்றியலுகரம் குறைந்து ஒலிப்பது ஒன்று மைனஸ் அரை அரை மாத்திரை. குற்றியலிகரம் குறைந்து ஒலிப்பது ஒன்று மைனஸ் அரை அரை மாத்திரை. ஐகார குறுக்கம் ஐங்கிற எழுத்து குறைந்து ஒலிப்பது. முதலில் இரண்டு மைனஸ் அரை ஒன்றரை மாத்திரை சொல்லின் முதலில். சொல்லின் இடையில் இரண்டு மைனஸ் ஒன்று ஒரு மாத்திரை. சொல்லின் இறுதியில் இரண்டு மைனஸ் ஒன்று அரை மாத்திரை. ஔகார குறுக்கம் ஔ என்னும் எழுத்து சொல்லின் முதலில் குறைந்து ஒலிப்பது இரண்டு மைனஸ் அரை ஒன்றரை மாத்திரை. மகர குறுக்கம் மகரம் இம் என்ற மெய்யெழுத்து குறைந்து ஒலிப்பது அரை மைனஸ் கால் கால் மாத்திரை. ஆய்த குறுக்கம் ஆய்த எழுத்து குறைந்து ஒலிப்பது அரை மைனஸ் கால் கால் மாத்திரை. நன்றி.